Korean and Tamil collab இருக்கணும், ஒரு கொரியன் சிங்கர் பாடணும், ஆனால் அவர் நம்ம தமிழ் பாட்டை பாடணுன்றது தான் ஹோல் ஐடியா.
நான் எனக்கு பிடிச்ச மாதிரி பண்ணி இதான் இதான் ஸ்டெப் இதுதான் போட்டுக்கோ அப்படின்ற மாதிரி நான் என்னால் கொடுக்க முடியாது. அப்படி கொடுத்தனா நான் மட்டும் பார்த்துட்டு அதை நான் என்னோட கடையை சாத்தி நான் போக வேண்டியதுதான்.
ஓகே
நீங்கள் பேரை பார்த்தாவே தெரியும், கிம்ச்சியும் தோசாவும் சம்மந்தமே இல்லை.
ஓகே
சென்னை வந்து ஊரா இது அப்படின்னு ஒன்று இருக்கும்ல.
ஆ Talks of Cinema நேயர்கள் எல்லாருக்கும் வணக்கம். ஸோ இன்னைக்கு நம்ம கூட யார் இருக்காங்கன்னா, நம்ம எல்லாருக்கும் தெரிந்த நபர்கள் தான் இருக்காங்க. இன்னைக்கு சோஷியல் மீடியாவை ரூல் பண்ணிட்டு இருக்க kimchi dosa அந்த சாங்கோட டீம் தான் நம்ம கூட இருக்காங்க. அந்த சாங்கோட இசையமைப்பாளர் dharan kumar சார், வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கேன். நீங்க?
நல்லா இருக்கேன் சார். அண்ட் அந்த டீம் தான் நம்ம கூட இருக்காங்க. சாங் சாங் ரைட்டர் சஞ்சு மദ്രാசி இருக்காரு, ச சச்சு மதராசி சச்சு மதராசி இருக்காரு.
சச்சு மத்ரா.
And dancer Sakthivel, dance choreographer Sakthivel sir நம்ம கூட இருக்காரு. அண்ட் இவருக்கு இவரை பற்றி நிறையா சொல்லணும், நான் பின்னாடி வரேன். இப்போ முதல் முறையாக ஃபர்ஸ்ட் டைமாக இசையமைப்பாளர்கிட்ட பேசுகிறோம். சார் வணக்கம், எப்படி இருக்கீங்க?
ஆல் குட்ங்க, ஆல் குட்.
நான் முன்னாடியே சொன்ன மாதிரி சோஷியல் மீடியாவில் ஸ்ட்ராங்காக ரூல் பண்ணிருக்குன்னு தான் சொல்லணும். சாங்ஸு மில்லியன் மில்லியன்ஸை கடந்து போயிட்டு இருக்கு. சார், நான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்கும்போது எல்லாருக்கும் ரொம்ப ஆச்சரியமாக இருந்த விஷயம் அப்படின்னா, ரெண்டு லாங்குவேஜாக மிக்ஸ் பண்ணணும் அப்படின்ற ஒரு கான்செப்ட் தான். பொதுவாகவே பார்த்தோம்னா தமிழ் மலையாளம் மிக்ஸ் பண்ணுவாங்க, அதிகபட்சம் தமிழ் தெலுங்கு ஃப்ரீக்வெண்ட்டாக யூஸ் பண்ணுறதுனா தமிழ் மலையாளம் தான். ஒரு வேற ஒரு இடத்துல இருந்து ஒரு லாங்குவேஜை மிக்ஸ் பண்ணலான்றது எப்படி இந்த ஐடியா சார்?
ஸோ நீங்கள் பாட்டில் பார்த்தீங்கன்னா முக்கால்வாசி தமிழ் தான் இருக்கும்.
ஓகே ah
எனக்கு கஷ்டப்பட்டு எழுதியிருக்காரு. அதில் வந்து கொரியன் லிரிக்ஸ் இருக்கும். ஒரு ஃபோர் டு ஃபோர் லைன்ஸ் இருக்கும் Korean lyrics. So Korean and Tamil collab இருக்கணும், ஒரு கொரியன் சிங்கர் பாடணும், ஆனால் அவர் நம்ம தமிழ் பாட்டை பாடணுன்றது தான் ஹோல் ஐடியா. ஸோ அதனால தான் kimchi dosa.
okay Kimchi
So plus அவரா இந்த சிங்கர் ஃப்ரம் கொரியா, அவரோட ஆல்ரெடி நான் ஒரு பாட்டு பண்ணியிருக்கேன். ஸோ நாங்கள் பண்ணும்போது why don't we do a song like அவருக்கு தோசா ரொம்ப பிடிக்கும், why don't we do a song which is kimchi dosa அப்படின்னு ஒரு idea.
okay okay sir kimchi
He he was telling me இந்த மாதிரி நம்ம ஏன் இந்த மாதிரி ஜாலியாக ஒரு இது பண்ணக்கூடாதுன்னு. அப்போ கிம்ச்சி தோசான்னு பண்ணிடலாமே அப்படின்னு சொல்லி சும்மா சின்னதாக ஆரம்பித்த ஒரு பாட்டு தான். சியர்ஸ் மியூசிக் அவங்களோட ஃபர்ஸ்ட் டைம் இந்த சேனல் ஆரம்பிச்சிருக்காங்க. தே இந்த பாட்டை அவங்களுக்கு காட்டும் போது இதை இந்த பாட்டை எப்படி ஒரு சாதாரணமாக பண்ணணும் அப்படின்னு இல்லாமல் நல்ல கண்டென்ட் இருக்குது, இதை எப்படி பெருசாக்கலான்றது தான் அவங்களோட மோட்டிவ். ஸோ இந்த பாட்டை ஒரு பெரிய ஒரு இடத்துக்கு கொண்டு வந்து பொசிஷன் பண்ணி வச்சுருக்காங்க. ஸோ ஸோ இதில் என்னன்னா ஒரு இன்டர்நேஷ்னல் ஆர்டிஸ்ட், அந்த பாட்டும் வந்து ஒரு பாப், அது இது எங்கேயுமே தமிழ் இன்ஸ்ட்ருமெண்ட் அந்த மாதிரிலாம் இல்லாமல் ஒரு ஒரு நல்ல ஒரு பாப் நம்ம ஒரு கொரியன் பாட்டு மாதிரி தான் வச்சுக்கோங்களேன்.
okay Korean பாட்.
ஆனால் அதில் வந்து நம்ம லோக்கல் தமிழ் லிரிக்ஸு, நம்ம லோக்கல் சிங்கர்ஸ், எங்களை சொல்லிக்கிறோம். அவரை அதில் அந்த கொரியன் அவரை அவரையுமே வந்து நம்ம லோக்கல் ஆளாக மாற்றி தமிழ் பாட வச்சா எப்படி இருக்கும்?
அதுதான் அதான் சார்.
ஸோ அதுதான் அதோட ஐடியா.
ஆக்சுவலாக மியூசிக் வீடியோவே ரொம்ப ஹை குவாலிட்டியாக படம் மாதிரி தான் இருந்தது. ஆக்சுவலி உண்மையாலுமே ஒரு கே பாப் அந்த ஸ்டைலில் தான் இருந்துச்சு.
ஆமாம்,
இது எப்படி சார் டிசைட் பண்ணீங்க? உட்காந்து ரிசர்ச், ஐ மீன் எப்படி போகலான்றத ஒரு நார்மல் மியூசிக் வீடியோ மாதிரி
ரிசர்ச் எல்லாம் பெருசாக இல்லை. கிம்ச்சி தோசான்னு ஒரு பாட்டு பண்ணி இவங்க சியர்ஸ் மியூசிக் வந்து அதை வந்து பெருசாக்குனாங்க. ஸோ என்னோட பாடல்கள்லாம் நிறைய பாடல்கள் இப்போ வந்து த டான்சர்ஸ் கிளப் அவங்க தான் பயங்கர ட்ரெண்டிங்கில் இருக்காங்க.
ட்ரெண்டு
நிறைய படங்கள் பாடல்கள் எல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ என்னோட ப்ரீவியஸ் சாங்ஸ் எல்லாமே அவங்க தான் பண்ணாங்க.
அவங்க தான் பண்ணாங்க
ஸோ இந்த சாங் அவங்க பண்ணால் நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி தான் we decided. And அவங்க வந்து ஆஸ் அ டீம் உள்ளே இருக்கிறவங்க எல்லாமே வந்து இது ஒரு ஃபேமிலி ப்ராஜெக்ட் மாதிரி தான் பண்ணி எல்லாமே பண்ணோம்.
பண்ணி ஓகே
அப்படி ஆயிடுச்சு because the team was so nice, the production was so comfortable for us.
Comfortable ஓகே
எது கேட்டாலுமே பண்ணக்கூடிய ஒரு நல்ல ஒரு ப்ரொடக்ஷன். ஸோ அப்படி இருக்கும்போது தான் இந்த ப்ராஜெக்ட்குள்ளே ரவிவர்மன் சார் வந்தார்.
அதான்
ஸோ அவர் வந்து பொதுவாக இந்த மாதிரி இண்டிபெண்டன்ட் சாங்ஸ்லாம் பிடிச்சாதான் பண்ணுவார்.
இல்லைன்னா பா ம்
So he took the song to a very big level. இப்போ இதுவே இது வந்து ஒரு குத்துப்பாட்டு இல்லை நம்ம தமிழ் ட்ரெடிஷ்னல் சாங் அப்படின்னா அதுக்கு வேற மாதிரி ஒன்று பண்ணியிருப்பார்.
Big level பண்ணுங்க.
பட் அவர் இதை வந்து ஒரு பாப் இந்த கலர்ஸ்லேருந்து இது இப்படி தான் இருக்கணும், ஷார்ட்லேருந்து இப்படி தான் இருக்கணுன்ற ஒரு இது எல்லாமே வந்து he only got into this zone and இதை வந்து அடுத்த லெவலுக்கு கொண்டு போனார்.
okay
ஸோ அப்படி போகும்போது தான் வந்து எல்லாமே ஆரம்பிச்சுது. இப்போ இந்த பாட்டுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு பதினாறு ஹுக் ஸ்டெப் பண்ணி கொடுத்துருப்பாங்க. ஸோ அவர் ரவிவர்மன் சார் வந்து ஒரு ப்ரொஃபஸர் மாதிரி இந்த பாட்டில் எங்களுக்கு ஸ்கூல் பிரின்சிபல் மாதிரி எல்லாமே வந்து கரெக்டாக இருக்கு.
ஓ இது வைக்கலாம். ஆ ஆ Correct.
So he also got involved in this whole thing.
A
So அது நடந்தால் தானே ஒரு ப்ராஜெக்ட் இன்னும் பெருசாகும். எஸ்பெஷலி when cinematographer, அதுவும் லெஜெண்டரி சினிமாட்டோகிராஃபர், அவர் ஏகப்பட்ட ஸ்டைல்ஸ் பண்ணியிருக்காரு. அண்ட் இது வந்து அவருக்கெல்லாம் வெரி ஈஸி டு டூ இந்த மாதிரி சாங்ஸ்லாம்.
ஈஸி.
அதை எடுத்து இதை வந்து அவர் இன்ட்ரெஸ்ட் எடுத்து இதை இப்படி பண்ணுங்க அப்படி எனக்கு ஃபோன் பண்ணிலாம் சொல்லுவார்.
ம்
லிரிக் இந்த இடம் வந்து இப்படி கரெக்ட் பண்ணலாமா, இங்கே தெளிவாக இல்லை.
ஓ அந்த லிரிக்ஸ் வரைக்குமே
ஸோ ப்ளஸ் அவர் செம லிரிசிஸ்ட் அவர். இப்போ நாங்கள் இன்னொன்று சாங் ஒர்க் பண்ணிட்டு இருக்கோம், அவரே எழுதியிருக்காரு.
okay ஓகே
அவரோட ஃபர்ஸ்ட் எழுதி ஒரு as a writer independent சாங்ல ஒன்று வரப்போகுது.
as a wri as a ரைட்டரா
ரொம்ப அழகாக எழுதுவார்.
ஓகே அழகாக எழுதுவேன்.
அதாவது தமிழ் அவ்வளோ அழகாக இருக்கும், மீனிங்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அவர் பயங்கர இன்ட்ரெஸ்ட் மியூசிக்கலாக.
ஓகே கண்டிப்பாக.
ஸோ ஷூட் பண்ணி முடிச்சதுக்கப்புறமா இது இன்னும் இன்னும் கொஞ்சம் இந்த பார் ஏற்றலாமா, ஏற்றி வச்சா இங்கே இந்த ஷார்ட்லாம் வைக்கலாம் அப்படின்னு.
ம் ம் ம்
ஸோ அந்த மாதிரிலாம் டிஸ்கஸ் பண்ணி செய்யக்கூடிய அவர் பாட்டு வந்து வெறும் ஷூட் மட்டும் பண்ணி கொடுத்துட்டு போயிருக்கலாம்.
ம்
பட் he got yeah yeah that is one of the main reasons why the song is become so big and looks international.
இருந்தாலும் அந்த டெப்த்தாக இறங்கி பார்க்குறாரு. okay big கண்டி கண்டிப்பாக சார். நாங்கள் நோட் பண்ணது என்னன்னா, ஒரு பெரிய மூவிக்கு என்ன டீம் ஒர்க் பண்ணாங்களோ அந்த டீம் ஒர்க் பண்ணியிருக்காங்க. ரூபன் ஒர்க் பண்ணியிருக்காரு, முத்துராஜ்
ஆமாம், ரூப ரூபன் எடிட்டர் அவர் வந்து அவரும் எல்லாம் பெரிய பெரிய படங்கள் பண்ணியிருக்காரு.
படங்கள் பண்ணியிருக்காரு.
This is the song. அவர் அவரோட ஒரு கலர், அவரோட ஒரு மேஜிக் காட்டினோடனே சாங்கோட ஸ்ட்ரக்சரே மாறிடுச்சு.
Muthuraj sir, எல்லாம் ஜவான் எல்லாம் பெரிய பெரிய படங்கள் பண்ணி, so how the set looked எல்லாமே வந்து ஒரு விஷயம் கூட வந்து சாதாரணமாக இல்லை.
Muthuraj sir work பண்ணியிருக்காரு. பெரிய
சரி, இவ்வளோ இது நடந்துகிட்டு இருக்கு, நம்ம பாட்டு போயிட்டு இருக்கு, ஒரு ஒருத்தவங்க வராங்க, அது இதுன்னு எல்லாம் சொல்லிட்டு இருந்தாங்க. பார்த்தா பாட்டில் வந்து ஒரு ஒரு கெஸ்ட் அப்பியரன்ஸ் ஆரி வராரு.
ஆரி வர
அவர் வந்து he's also like family to us. ஏன்னா இந்த கம்பெனி இது மூலிமா கம்பெனி இந்த சியர்ஸ் அவங்க தான் வா தமிழா வா ஷோவும் பண்ணிட்டு இருக்காங்க.
ம் பண்ணிட்டு இருக்காங்க.
ஸோ அதில் அவர் பண்ணி he also got in.
இருக்கு.
அவருக்கும் அந்த பாட்டுக்கும் ஆக்சுவலாக பெரிய சம்மந்தமே இல்லை.
செம லாஸ்ட்டாக தான் வருவார். ஆமாம்.
ஆமாம், ஸோ அவர் வந்து ஹெல்ப் பண்ணிட்டு இருந்தார் இந்த பாட்டில்.
ஓகே.
ஸோ அன்னைக்கு சரி ஏன் ஒரு கெஸ்ட்டாக பண்ணக்கூடாதுன்னு ஒரு ஒரு ஹாஃப் அன் ஹவரில் டிசைட் பண்ணி அவரோட போர்ஷன் செம்மையாக ஒர்க் அவுட் ஆயிடுச்சு பாட்டில்.
அவர் ஆமாம் ஆமாம் லாஸ்ட்டாக ஒரு கேமியோ மாதிரி வருவார்.
ஆமாம், செம்மையாக இருக்கும்.
சூப்பராக இருக்கும். அவரோட அப்பியரன்ஸே நல்லா இருக்கும் ஆக்சுவலி.
யா அண்ட் இதை தாண்டி சடனாக ஒரு நாள் ஃபோன் பண்ணி சியர்ஸ்லேருந்து சொல்கிறாங்க, நம்ம நரேன் Naren car இந்தியாவோட F one racer Naren Naren Karthik வந்து பாட்டில் இருக்க போறாரு அப்படின்னு சொன்ன.
நம்ம ரே racer car F one racer
அப்போ ஏன்னா இந்த ஸ்கிரிப்டில் வந்து அவங்க எப்படி பண்ணியிருப்பாங்கன்னா, ஒரு ரேசிங் ஸ்கிரிப்ட் இருக்கும், ஒரு பே வார் பேட்டில் இருக்கும், அது வந்து ஒரு ஃபுட் ஸ்ட்ரீட்ல நடக்கும்.
ரேசிங். ஆமாம், லாஸ்ட். ஓகே.
ஸோ அந்த ரேசிங்க்கு சரி இருக்கிறதுலே பெஸ்ட் யாரு நம்ம இந்தியாவில், அவர் அவரை கொண்டு வந்து பாட்டில் இது பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி அவர் இந்த மாதிரிலாம் பண்ணதில்லை.
அவர் தான். நான் பண்ணவே மாட்டாரு சார். நான் அங்கே அதான் கேட்கணும்னு நினைச்சேன்.
யா, ஸோ
ரொம்ப ரிஜிடான பர்சன் அவர். ஐ மீன் ரொம்ப ஃபோக்கஸ்டா அவர் ரேஸு career.
யா ஃபோக்கஸ்டா, yeah yeah yeah
ஒரு இன்டர்வியூல சொல்லியிருப்பாரு, அதர் தென் மோட்டார் ஸ்போர்ட் வேற என்ன பார்ப்பீங்கன்னா நான் வெறும் பைக் ரேசிங் பைக் ரேசிங் பார்ப்பேன், வேற எதுவுமே கிரிக்கெட் வேற எதுவுமே சொல்லல, இதுதான் சொன்னேன்.
yeah yeah yeah
அப்படி ஒரு இருக்கிற பர்சன் எப்படி சார் இந்த மாதிரி ஜாலி வைப்?
இல்லை, அவர் இதுலேயுமே பயங்கர ஃபோக்கஸ்டாக இருந்தார்.
Okay
He was very clear. அவரோட என்ன சொல்கிறது, ஆக்டிங் பார்ட்லேருந்து எப்படி அவர் எக்ஸ்பிரஷன் இருக்கணுன்றது எல்லாம் ஒன்று ஒன்றா கேட்டு கேட்டு he was very clear.
Okay.
அதுவும் ரேசிங்லேயே தானே இருக்குது.
இது இது இருக்கா?
ஸோ ஹிட் ப்ளஸ் ரொம்ப அழகாக அதை நடித்து கொடுத்து அந்த ஒரு போர்ஷனை பயங்கர மாஸ் ஆக்கிட்டார்.
ஓகே
அவர் வரும்போதே அந்த டோனட் ஷாட்டில் தான் வருவார், மாசாக நடிச்சிருப்பார்.
ஓகே. வருவார். ஓகே.
ஸோ அதை ரவிவர்மன் சார் ரொம்ப அழகாக காமிச்சிருப்பார் விஷுவலி.
காமிச்சிரு.
ஸோ நோ காம்ப்ரமைஸ் எல்லாமே.
ஃபர்ஸ்ட் எல்லாமே.
நாங்கள் ஷூட் கோயம்புத்தூரில் அவரோட ட்ராக்ல தான் ஷூட் பண்ணோம்.
ஓகே ஓகே.
ஷூட் பண்ணி முடிச்சுட்டு வந்துட்டோம். அதுவும் ரவிவர்மன் சாரோட இது அடுத்த நாள் காலைல ஆறு மணி வரைக்கும் ஷூட் அப்படின்னா அவர் ரெண்டு மணிக்கே முடிச்சிடுவாரு.
ம். Okay okay
so நாங்களாம் கரகரன்னு எல்லாத்தையும் எல்லாம் ஒரே டேக்கு தான் அப்படியே வந்து நடிச்சு இது அப்படி இருந்ததில்ல.
okay
தென் சடன்லி he thought ஏன் நம்ம இவரை இன்னும் மாசாக காட்டக்கூடாது. Then again they shot for another four more hours Naren Karthikeyan ஓட.
okay ஓகே சார். இப்போ பார்த்தோம்னா இந்த வீடியோ கீழே வந்த கமெண்ட்ஸ் எல்லாமே ரொம்ப ப்ரௌடாக ஃபீல் பண்ணாங்க. ஆக்சுவலி ஒரு இங்கிலீஷ் ஆர்டிஸ்ட் மட்டும்தான் இந்த மாதிரி சாங் பண்ண முடியும் அப்படின்ற நிலமெல்லாம் இல்லை, நாங்களுமே பண்ணலாம், நம்மகிட்டயுமே வந்துட்டாங்க. ஸோ ரொம்ப மில்லி, அதனால தான் இவ்வளோ ஷார்ட் பீரியட் டைம்ல மில்லியன்ஸை தாண்டி எல்லாமே ரொம்ப ப்ரௌடாக ஃபீல் பண்ணாங்க. நம்ம டீம், நம்ம நம்ம டிஓபி, நம்ம மியூசிக் டைரக்டர்னப்போ நீங்கள் ஸ்டார்டிங்கில் யோசிச்சு பார்த்தீங்களா, ஒரு புது அட்டம்ப்ட் தான் இது. நம்ம தமிழ் ஆடியன்ஸ்க்கு முழுக்க முழுக்க ஒரு புது அட்டம்ப்ட் தான்.
யா
பட் குறிப்பிட்ட டைம்லேயே மில்லியன் மேலே போயிடுச்சு. எக்ஸ்பெக்ட் பண்ணீங்களா இல்லை ஏதாவது பயம் அது இருந்ததா சார்?
இல்லை, அது நம்ம வந்து அதை நோக்கி ஒரு பாட்டை பண்ணலை. ஆப்வியஸாக உள்ளுக்குள்ளே பாட்டு பயங்கர ரீச்சாக இருக்கணும், எல்லா ரீல்ஸ் ஆடணும், நிறைய மில்லியன்ஸ் போகணும், அதெல்லாம் இருக்கும்.
கண்டிப்பா. ஆ
பட் அந்த மாதிரி What to say, அதை நினச்சி நம்ம பாட்டை ஒர்க் பண்ணோம்னா நம்ம நினச்ச ஒரு விஷயத்த அச்சீவ் பண்ண அந்த பயத்திலே தான் பண்ணிட்டு இருப்போம்.
ம். ம். Okay.
We all enjoyed it.
Okay.
இந்த கிம்ச்சி தோசான்னு கொண்டு போனதே வந்து அது நீங்கள் பேரை பார்த்தாவே தெரியும், கிம்ச்சியும் தோசாவும் சம்மந்தமே இல்லை.
ஓகே. ஆமா, ரெண்டு different type of food.
Ah but end of it chef Damu sir வந்து அந்த ரெசிபியே பண்ணிட்டாரு.
ஓகே.
எங்களுக்கு ஒரு இதுல ஒரு இதில் நடிச்சு கொடுத்துருப்பாரு.
Okay. Okay.
So kimchi தோசான்றது வந்து ஒரு ஃபன்னான ஒரு விஷயம். அதை என்ஜாய் பண்ணாதான் அதை சாப்பிடவும் முடியும், பாட்டும் பண்ண முடியும் இல்லையா?
கண்டிப்பா சார்.
ஸோ அப்படிதான் இந்த பாட்டை பண்ணோம்.
ஓகே. சரி.
ஸோ we not, நான் எஸ்பெஷலி எனக்கு வந்து அந்த வியூஸ் இது இதெல்லாம் தாண்டி பாட்டு எல்லாருக்கும் சேரணும், எல்லாருக்கும் பிடிக்கணும், அவ்வளோதான்.
ம். ம். Okay sir.
We should dance for it. குழந்தைங்க ஆடணும். இது என்ன kimchi dosa அப்படின்னு கேட்டுட்டு
யோசிக்கணும் சார். கண்டிப்பா கிட்ஸுக்கு நிறைய பேருக்கு பிடிச்சிருக்க ஒரு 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 கமெண்ட் பார்த்தா என்னோட கிட்ஸுக்கு இதை டெய்லியுமே இதை பார்ப்பாங்க.
yeah yeah
ஒரு நல்ல காமிக்கலாவும் இருக்கு. அவங்க காஸ்டியூம்ஸா இருக்கட்டும், கலர் கலர் இந்த கலராகவே ரொம்ப பிங்க் கலர் நல்லா இருந்தது.
yeah yeah yeah
so கண்டிப்பா உங்கள்கிட்ட திரும்ப வர சார், நிறைய கேள்விகள் இருக்கு. அந்த சாங் ரைட்டர் சச்சு மദ്രാசி இருக்காரு. பிரதர், ஃபர்ஸ்ட் இந்த மദ്രാசின்ற நேமை நீங்க தான் ஆட் பண்ணீங்களா? நீங்களே வச்சுக்கிட்ட நேம் தானா?
ஆமா ஆமா,
ஏன் இந்த மദ്രാசி இந்த நேம்?
வேற I belongs to.
Okay,
அதனால நம்ம எனக்கு வேற எதுவும் பின்னாடி பெருசா தோணவே இல்லை.
தோணல. ஓகே, நீங்க எந்த ஊர் தானே?
மத்ராஸ்
சென்னை தானா பிரதர்?
இல்ல, என்னோட சொந்த ஊர் வந்து காரைக்குடி.
ஓகே
காரைக்குடியில கம்பனூர்னு சொல்லிட்டு ஒரு கம்பனூர்னு ஒரு கிராமம், அதுலதான் பிறந்தேன்.
ஓகே
அங்கதான்.
ஓகே.
ஸோ படிக்க எங்க ஃபிஃப்த் ஸ்டாண்டர்ட்ல எங்க சென்னைக்கு வந்தேன். ஸோ சென்னை வந்து இவ்வளோ அட்மாஸ்பியர் கொடுத்தது, இவ்வளோ என்ன இது ஊரா இது அப்படின்னு ஒன்று இருக்கும்ல, இங்கே எல்லாமே கிடைக்கும்.
ம். ஆ, கிடைக்கும்.
ஆஹ் அதனால வந்து இங்கே எல்லாமே கிடைக்கணும், எல்லாருக்கும் கிடைக்கணும்னு ஒன்று இருக்குல்ல, ஆஹ் அந் அது வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு.
ஓகே,
அதனால மெட்ராஸ் இப்போ நம்ம நம்ம எங்க இருந்து ரெப்ரசன்ட் பண்றோம்னு ஒன்று இருக்குல்ல, அதனால நான் ரெப்ரசன்ட் வந்து மெட்ராஸ் ரெப்ரசன்ட்.
கண்டிப்பா.
அது என்ன சென்னையா மாறினாலும் எனக்கு வந்து ஒரு நார்த் இந்தியன்ல வந்து நான் ஒரு வாட்டி நான் போயிருந்தோம், அவங்க எல்லாமே இப்போ வரைக்கும் மദ്രാசின்னு சொல்றாங்க.
ம். ம மதராசி மதராசின்னு தான் சொல்லுவாங்க. ஆமா.
ஆமா, அது ரொம்ப அப்போ போது தான் ஞாபகம் வந்துச்சு, சரி ஓகே இது நல்லா இருக்கு.
ஓகே
ஸோ இப்போ நம்ம வந்து நார்த் இந்தியன்ல ஒரு சம்திங் கொலாபரேஷன் இப்போ போயிட்டு இருக்கு.
ஓகே
போனா அங்கே வந்து சச்சு மெட்ராசின்னும் போது ஓகே அவங்களுக்கு தெரிஞ்சிடும் நான் இங்கிருந்தா வரேன் அப்படின்னு சொல்லிட்டு.
ஓகே.
ஸோ அதனால ஆமா
அதனால புரிஞ்சிடும். சாங்கோட தமிழ் லிரிக்ஸ்லாம் நீங்க தானே எழுதிருக்கீங்க?
ஆமாம் சார், சாங்கோட லிரிக்ஸ் எழுதியிருக்கேன்.
ஓகே. லிரிக்.
kimchi dosa மட்டும் முன்னாடியே இவங்க எல்லாம் டிஸ்கஸ் பண்ணி எழுதியிருந்தாங்க.
ஓகே ஓகே. ஸ்டார்டிங் அதனால தான் ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங் நாலு லைன் வச்சிருப்பீங்க. எங்க பிறந்தோம் முக்கியம் இல்லை, அதை அதை வச்ச அவன் சரியா.
ஆமாம் சார், ஆமாம். ஏன்னா இப்போ இது அவுரா எல்லாம் இருக்கார் இல்லைங்களா?
ஆமா ஆமா,
ஸோ இங்கே என்ன பிரச்சனைன்னா, இங்கே வந்து எல்லாருமே நம்ம வாழ்றதுக்கு தான் வந்திருக்கோம்.
கண்டிப்பா.
நிறைய வந்து செப்பரேஷன் இருக்கு இல்லையா, அதெல்லாம் இல்லாம எல்லாமே ஒன்றா இருந்தா எப்படி இருக்கும், அதுதான் அந்த லிரிக்ஸ்.
ம்
எங்க பிறந்தோம் முக்கியம் இல்லை, எங்க வளர்ந்தோம்
முக்கியம் இல்லை, வாழ்ந்தா முக்கியம்
இங்கே வாழ்ந்தும் முக்கியம்
முக்கியம் இல்லை,
இல்லை,
இல்லை, ஒன்றா சேரு.
எல்லாம் ஒன்றா சேரு, இதுதான் எங்க ஊர்.
ஊரு.
எனக்கு ஏன்னா வந்து நான் சவுத் சைடில் நான் பார்த்துருக்கேன், சம்திங் கொஞ்சம் கேஸ்ட் டிஸ்கிரிமினேஷன்ஸ் எல்லாமே இருக்கும், ஸ்டில் அப்படிதான் இருக்கும்னு வச்சுக்கோங்களேன்.
ஆ ஓகே
ஆனால் இங்கே வந்து அப்படி கிடையாது, நம்ம எல்லாமே சகஜமாக பேசலாம், பழகலாம் எல்லாருக்கிட்டையுமே.
ஓகே
ஸோ அது வந்து ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு.
ஓகே
ஸோ அதனால இந்த ஊர் மாதிரி தானே எல்லா மக்களும் நினைக்கணும் இல்லையா?
ஓ கண்டிப்பாக அந்த நாலு லைன்.
ஸோ அதனால அந்த தாட் தான், எங்கே போன முக்கியம் இல்லை, எங்கே வந்த முக்கியம் இல்லை, எல்லாம் ஒன்றா சேரு, இதுதான் எங்கள் ஊர், எல்லாம் ஒன்றா சேரு, ஆடி பாடி பாரு.
ஓகே, ஊரு ஆடி பாரு, இதுதான் எங்கள் ஊர்.
ஆமாம், இதுதான்
ஓகே, ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் இந்த ப்ராஜெக்ட் உங்ககிட்ட வரும்போது இந்த ஐடியா பார்த்த உடனே உங்களுக்கு என்ன உங்களுக்கு என்ன தோணுச்சு? ஏன்னா நீங்கள் நிறையா வாட்ச் பண்ணியிருப்பீங்க, நிறைய இண்டிபெண்டன்ட் ஆர்டிஸ்ட்டை வாட்ச் பண்ணியிருப்பீங்க, சாங்ஸ் கேட்டிருப்பீங்க. ஒரு தமிழ் ப்ளஸ் கொரியன் இந்த ஐடியா இந்த ஐடியா உங்கள்கிட்ட கொடுக்கும்போது எப்படி இருந்துச்சு உங்களுக்கு?
எனக்கு வந்து ஃப்ரீடமாக கொடுத்துட்டாங்க. முதல்ல ஃப்ரீடம் தான் கொடுத்தது.
ஓகே.
நீங்கள் லிரிக்ஸ் எழுதுங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. இதுதான் ரெண்டு பேருக்கும் ஒரு டிபேட் இருக்கும், அவராவுக்கும் தரன் சாருக்கும் ஒரு ஒரு டிபேட் வந்து இருந்துக்கிட்டே இருக்கும்னு மட்டும் என்கிட்ட சொன்னாங்க.
ம் ம் ம்
ஓகே, இப்படி தான் செட் ஆஃப் லிரிக்ஸ் இருக்கணும். ஸோ அந்த அந்த ஒரு சின்ன சின்ன வந்து சண்டை இருந்தாலும் அது வந்து காமெடியாக இருக்கணும் அப்படின்ற ஒரு மைண்டில் மட்டும்தான் அதை வச்சு இது எழுதுனது.
ஆ இல்லை. ஓகே, ஃபர்ஸ்ட் அந்த சாங்கோட அவுட் பார்க்கும்போது உங்களுக்கு எப்படி இருந்தது? லிரிக்ஸ் எழுதிருப்பீங்க, சார் மியூசிக் பண்ணியிருப்பாரு.
எனக்கு இது வந்து எனக்கு ரொம்ப சர்ப்ரைஸாக இருந்துச்சு. ஏன்னா எல்லாருமே இது வந்து ரொம்ப பொக்கிஷ மாதிரி பார்த்துக்கிட்டு லாஸ்ட்ல சச்சு வந்து பாருங்க இருக்கு, சூப்பராக இருக்கு. நான் ஏன்னா ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. ஏன்னா அதில் இன்வால்வ் ஆகிருக்க எல்லாருமே வந்து பெரிய பெரிய ஆர்டிஸ்ட். அதில் வந்து அதில் நேம் வர்றதே பெரிய விஷயம் தான் நினைக்கிறேன். ஆமாம், ஏன்னா தருண் ப்ரோ மியூசிக்கல், அவரு ப்ளஸ் டிடிசி எல்லாமே பிராண்ட் நேம் எல்லாம் பெரிய நேமாக இருக்குது.
ஓகே, பிக் பிக் அதான். ஓகே,
அதில் வந்து குட்டியாக சச்சு மദ്രാசி அப்படின்னு வர்றது வந்து எனக்கு ரொம்ப ஆமாம் ரொம்ப நல்லா இருக்கு.
ரொம்ப நல்லா
இது வந்து தரன் ப்ரோக்கு தான் ரொம்ப thanks பண்ணணும்.
thanks. அது ஆக்சுவலி நாங்களுமே அதான் பார்த்தோம். ஃபர்ஸ்ட் மியூசிக் வீடியோ பார்த்தோம், செம்ம குவாலிட்டியாக இருந்தது. நாங்கள் வந்து எப்பயுமே கீழே வந்து ஸ்டார் காஸ்ட் டெக்னீஷியன்ஸ்லாம் செக் பண்ணும்போது ஒரு பெரிய படத்தோட குரூ தான் அதில் இருந்திருப்பாங்க. ஸோ அதுக்கப்புறம் உங்களோட உங்களுக்கு வந்து ரெஸ்பான்ஸ்லாம் எப்படி இருந்தது?
எனக்கு வந்து ரெஸ்பான்ஸ் எல்லாமே வந்து நீ எப்படி அங்கே போய் ஒர்க் பண்ண அப்படின்னு நிறைய சும்மா சொல்லாத அந்த மாதிரிலாம் சொன்னாங்க.
ஒர்க் பண்ண
ஏய் உண்மையாடா, என் ஃப்ரெண்டெல்லாம் இன்னுமே நம்பல. இப்போ மேபி வந்து இன்டர்வியூ பார்த்து நம்பலாம், மேபி அப்படின்னு தான் எழுதியிருக்காங்கன்னு சொல்லி சும்மா பேர் போட்டிருப்பாங்கடா அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தேன்.
பார்த்துருப்பாங்க. ஓகே,
அது ரொம்ப வந்து என் ஃப்ரெண்ட்கிட்ட சொல்லுவேன், ப்ரோடா ஏய் ஒர்க் பண்ணிருக்கேன் உண்மையில பாரு அப்படின்னு.
ஒர்க் பண்ண அதனால சொல்லுவீங்க.
ஆமாம்,
உங்க ஃபேமிலி என்ன சொன்னாங்க? அம்மா இந்த மாதிரி நான் சாரோட மியூசிக் ஒர்க் பண்றேன், கேமராமேன் யாரு தெரியுமா, எடிட்டர் யாரு தெரியுமா?
அவங்களுக்கு அதெல்லாம் தெரியாது.
ஓ
அவங்களுக்கு என்ன தெரியும்னா வந்து ஏதோ பண்றான்
ஓகே,
ஏதோ பண்றான் போறான், நைட்லாம் தூங்க மாட்டேன்றான், வெளியில போறான் வரான், மியூசிக் பண்றேன்னு சொல்றான், ஆனா என்ன பண்றானே தெரியலன்னுவாங்க.
தெரியல.
எங்க அம்மா கிட்ட அன்னைக்கு போட்டு காமிச்சேன் ஒரு அந்த வீடியோ, என்னடா தம்பி இது
ஓ
ஸோ அவங்களோட எக்ஸ்பெக்டேஷன் அவ்வளோதான் இருக்கும் இல்லையா?
ஓகே. ஆமா. ஐயா அவங்க ரொம்ப என்ன பண்றான்.
அதான் பையன் பண்றான், அதனால வந்து ரொம்ப ப்ரௌடாக ஃபீல் பண்ணாங்க. அப்புறம் எல்லாருக்கும் நன்றி சொன்னேன்னு சொல்லு அப்படின்னாங்க, அவ்வளோதான்.
ஓகே. ஓகே. ஓகே.
வேற அவங்க எதுவும்
ஓகே. இப்போ நீ இந்த நீங்க இந்த ப்ராஜெக்ட்டுக்காக யாருக்காவது thanks சொல்லணும்னா என்ன யாருக்கு thanks சொல்லணும்?
ஃபர்ஸ்ட் இவருக்கு தான் சொல்லணும்.
First sir.
ஆமா ஆமா, எங்க
பாஸ்க்கு தான்.
ஓகே.
பாஸ் தான் சொல்லணும்.
அப்புறம்
ஆமா, இது ஏன்னா இவ்- இவ்வளவு பெரிய பேனர்ல ரிலீஸ் ஆக போகுது அப்படின்லாம் தெரியாது.
ம். தெரியாது.
ஏன்னா அவரோட இப்படி ஒன் கால் அவேல வந்து எவ்வளோ ரைட்டர்ஸ் வேணா கூப்பிட்டு வச்சு எழுதிடலாம்.
கூப்பிட்டு ம்.
ஏன்னா படம் பண்ணியிருக்காங்க, நல்ல ஒரு நல்ல ஒரு இண்டஸ்ட்ரியில நேம் இருக்கு அப்படின்னும் போது இந்த மாதிரி வளர்ந்த ஒரு ஆர்டிஸ்ட் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்றதே வந்து ஒரு பெரிய விஷயமா நான் பாக்குறேன்.
ம். பெரிய விஷயமா பார்க்குறேன்.
ஆமா, ரொம்ப பெரிய விஷயமா பாக்குறேன். இது மூலமா என்ன தெரியுது அப்படின்னா வந்து என்ன மாதிரி நிறைய ஆர்டிஸ்ட் இங்க இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கும் வந்து ஈஸியா கே கேட்வேயா இருக்கும்னு நினைக்கிறேன் சார்.
ஓகே. இது ரொம்ப பூஸ்டப்பாக இருக்கும்ல.
ஆமா, இது வந்து ஒரு கேட்வே தான்.
ஓகே. ஷூர்.
ஆமா, ரொம்ப ஹாப்பி எனக்கு இந்த ப்ராஜெக்ட்ல இன்வால்வ் பண்ணதுக்கு ரொம்ப ஹாப்பி.
ஓகே. ஓகே. திரும்பவும் நான் உங்ககிட்ட வரேன். அண்ட் பிரதர் வணக்கம், சக்திவேல், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் ப்ரோ, குட். நீங்கள் எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன். உங்க டீம் தான் இன்னைக்கு ஃபுல்லாவே எந்த ரீல்ஸ் எடுத்தாலும் உங்க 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 கம்பெனியோட ஐடியா டேக் பண்ணி கொலாப் பண்ணியிருப்பாங்க. ஸோ அந்த அளவு நல்லா பண்ணிட்டு இருக்கீங்க. ஆக்சுவலி நான் அப்ரிஷியேஷன் தான் இது. சூப்பராக பண்ணிட்டு இருக்கீங்க உங்க டீம். அண்ட் இந்த சாங் பற்றி சொல்லுங்களேன். இப்போ ஆக்சுவலி நீங்கள் நிறைய பண்ணியிருப்பீங்க, ஃபோக் சாங் பண்ணியிருப்பீங்க, ரொமான்டிக் சாங்கு, வேற ஏதாவது நிறைய டிஃப்ரென்ஸ் ஆஃப் ஜானர் பண்ணியிருப்பீங்க. ஆனால் இது ஃபர்ஸ்ட் இந்த மாதிரி சப்மிட் கொடுக்குறாங்க ஒரு தமிழ் கொரியனை எங்களுக்கு இந்த டைப்ல வேணும் அப்படின்றப்ப உங்களுக்கு என்ன தோணுச்சு, இது கோரியா பண்ணலாம் அப்படின்ற மாதிரி?
ஆக்சுவலி தமிழ் கொரியன் ஆ பண்ணது தரன் சார் வந்து இதுக்கு முன்னாடி ஒரு சாங் பண்ணியிருக்காரு.
ஓகே.
சேம் அவரோட கொலாபரேட் பண்ணி அந்த சாங்கும் நான் தான் கொரியோகிராஃப் பண்ணேன்.
ஓகே.
ஸோ அதனால திங்க் ஓகே நெக்ஸ்ட் இது இன்னும் பயங்கரமாக பண்ணலாம் அப்படின்ற மாதிரி தான் எனக்கு இருந்தது.
ம். ஓகே.
அண்ட் kimchi dosa பொறுத்த வரைக்கும் இது என்னன்னா, எங்களுக்கு இந்த சாங் கேட்டோடனே ஃபர்ஸ்ட் வந்து கிட்ஸுக்கும் பிடிக்கணும், கிட்ஸுக்கு கண்டிப்பாக மெயின் டார்கெட்டாக இருந்தது.
ம். கண்டிப்பா மெயின் டார்கெட்
ப்ளஸ் எல்லா ஏஜ் குரூப்பும் இந்த பாட்டு கேட்டால் நீங்கள் கண்டிப்பாக சாங்காக எல்லாருக்கும் பிடிக்கணுன்ற ஒரு இது இருக்கும்.
பார்க்கலாம்.
வீடியோவாக பார்க்கும்போது அதில் இருக்க டான்ஸ் கேட்சியாக இருக்கணும், எல்லாருக்கும் டான்ஸ் பார்த்தா எல்லாருக்கும் பிடிக்கும் அப்படின்ற ஒரு விஷயம் தான் கண்டிப்பாக ஒரு கொரியோகிராஃபராக எனக்கு இருந்தது மெயினாக.
ம். கேட்சியாக
ஸோ அந்த மாதிரி தான் ஒர்க்காக ஸ்டார்ட் ஆச்சு.
ஆமாம். ஓகே.
இதில் டைரக்ட் பண்ணது சுரேன், அவரும் டான்ஸ் சிஸ்டர் தான், என்னோட மென்டார் அவர்.
சூப்பர்.
ஸோ எங்களோட டைரக்ஷன் எங்களோட கொரியோகிராஃபின்னு இருக்கும்போது அதில் ஒரு சேலஞ்ச் இருக்குது.
சேலஞ்ச் இருக்கு.
ஏன்னா நாங்கள் பர்சனலாக இப்போ நீங்களே ஒரு ஒர்க் பண்ணாலுமே அவங்களே ஒரு ஒர்க் பண்ணாலுமே சாட்டிஸ்ஃபை ஆக மாட்டோம்.
ம்.
பண்ணாலே பத்தலே, இன்னும் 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 பத்தாது, இன்னும் கொஞ்சம் பெட்டராக போகலாம் பெட்டராக போகலான்ற சேலஞ்ச் இருக்கும்.
இல்லை இல்லை, இது மாற்றலாம், இது மாற்றலாம், இது மாற்றலாம், இது மாற்றலாம்.
ஸோ அதனாலேயே அது எங்களுக்குள்ள இருக்க இது விஷயம். ப்ளஸ் இந்த ப்ராஜெக்ட் பொறுத்த வரைக்கும் ஃபர்ஸ்ட் kimchi dosa ஆரம்பித்து அதை நாங்கள் pre pre production work start பண்ணிட்டோம்.
Okay. Okay.
டெக்னி இன்வால்வ் ஆகிற டெக்னீஷியன்ஸ்லாம் எங்களுக்கு யாரும் தெரியாது. ஃபர்ஸ்ட் ஒர்க்காக ஸ்டார்ட் பண்ணிட்டோம், போயிட்டு இருக்குது.
தெரியாது. ஓகே.
இப்போ வர வர டெக்னீஷியன்ஸ் எல்லாருமே பெரிய பெரிய ஆட்களாக வரும்போது இன்னும் ரெஸ்பான்சிபிலிட்டியும் சரி, இதுவும் சரி, நம்மளோட சேலஞ்சாகவும் சரி, கொடுக்க வேண்டிய நம் நம்ம இப்போ இது வரைக்கும் ஒரு ப்ராசஸ் பண்ணியிருக்கோம்.
அது ஓகே.
அந்த ப்ராசஸை இப்போ இன்னும் எப்படி பெட்டராக பண்ணோம். ஏன்னா இப்போ இவ்வளோ பெரிய டெக்னீஷியன்ஸ் வராங்க, நம்ம கொடுக்கறத கண்டிப்பாக அவங்க என்ஹான்ஸ் பண்ண தான் போகிறாங்க அவங்களோட ஒர்க்கில்.
ம் ம் எப்படி? ஓகே
Let it be production design or cinematography, நம்ம கொடுக்குற ஒரு கொரியோகிராஃபி அவங்க ஒரு விஷயம்ல பயங்கரமாக கொடுக்க போகிறாங்க.
okay
பட் ஆனால் அவங்க பயங்கரமாக காட்டுறதுக்கு நம்ம சைட்லேருந்து ஒன்று கொடுக்கணும் அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கும்.
கொடுக்கணும்.
அதுவும் கரெக்டாக அந்த ப்ராசஸ் ஃபாலோ பண்ணி கொடுக்கணும் அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கும்போது அது எங்களுக்கு ஒரு லேர்னிங்காக இருந்தது பர்சனலாகவே.
ம் ஓகே ஓ
ஏன்னா எங்களுக்கு ஷூட் செம்ம ஃபாஸ்ட்டாக நடந்தது, ரொம்ப ஃபாஸ்ட்டாக.
ஓகே
யூஸ்வலாக ஷூட்ஸ்க்கு ஜென்ரலாக ஒரு இது இருக்குது, டைமுக்கு ஆரம்பிக்கிறதே கொஞ்சம் கஷ்டம், டைமுக்கு முடிக்கிறதுன்றது ரொம்ப டவுட்ஃபுல்லாக தான் போகும் மோஸ்ட் ஆஃப் the shoots.
ஓகே
ஆனால் இந்த ஷூட் அப்படி இல்லை. நாங்கள் six to morning six plan பண்ணால், evening six to morning six plan பண்ணால், அந்த சிக்ஸ் டு டூவில் முடிச்சோம் நாங்கள்.
ஓகே முடிக்க வச்சிட்டாரு.
முடிக்க வச்சுட்டாரு சார். அதுக்கு அடுத்த நாள் அதே மாதிரி.
ஓகே
ஸோ நாங்கள் பிளான் என்ன ஷூட், நாங்கள் எவ்வளோ டைம் பிளான் பண்ணுறோம் அதுக்கு ஒரு ஒன் ஹவர் பிஃபோரே முடிஞ்சிருது ஷூட்.
ஓகே
ஸோ அப்படி போகிறதுனால அது எவ்வளோ ஃபாஸ்ட்டாக நடந்திருக்கும்னு நீங்கள் யோசிச்சு பாருங்கள். ப்ளஸ் எங்களுக்கு ஓ ஓகே ஒரு எக்ஸ்பீரியன்ஸில் ஒரு ஷார்ட் ஃப்ரேம் ஒன்று பண்ணுறாருனாலே இது எப்படி யோசிச்சார் இந்த ஃப்ரேம் அப்படின்ற மாதிரி இருக்கும் ஈச் அண்ட் எவ்ரி டைம்.
இருக்கும்.
எனக்கு பார்க்கும்போது ஒரு ஒரு ஷார்ட்டுமே எனக்கு லேர்னிங்காக தான் இருக்குது பர்சனலாக.
டெய்லிங்க
நான் அது வந்து கொரியோகிராஃபி பண்ணி என் எக்ஸ்பீரியன்ஸையும் அங்கே போடுறதை விட லேர்னிங்காக நிறையா கற்றுக்கிட்டது தான் இருந்துச்சு.
கண்டிப்பாக
So I think it was a fun project for me and more of learnings and ஒரு ரோலர் கோஸ்டர் தான்.
கண்டிப்பாக யா யா கண்டிப்பாக.